பெண்களின் கோரிக்கைகளும் தேவைகளும் காலத்துக்கு காலம் மாறி வருகின்றது. சதிக்கு எதிராக நேற்றைய பெண்களின் போராட்டமானது அரசியல் அதிகாரத்தில் பகிர்வு வேண்டும் என்றாக இன்றைய பெண்களின் போராட்ட தேவையாக மாறி வந்திருப்பது. பொருளாதாரம் குறித்து ஓரளவுக்கு தெளிவு உள்ள பெண்கள் கூட அது தொடர்பான விஷயங்களை செயல்படுத்துவதில் தன்னம்பிக்கை குறைவாக இருக்கின்றார்கள். தான் செய்யும் முதலீடு ஒருவேளை நஷ்டமடைந்து விட்டால் பிள்ளைகளுடைய உயர்கல்விக்கோ எதிர்காலத்திற்கோ பிரச்சனை வந்துவிடுமோ, கணவன் கோபித்துக் கொள்வாரோ என பயப்படுகின்றார்கள். சேமிப்பு, முதலீடு, லாபம், நஷ்டம் இவையெல்லாம் ஆண் பெண் இருவருக்குமே சமமானவை என்பதனை பெண் உணரவே இல்லை. இந்த சூழல்களை மையப்படுத்திதான் திறமை இருக்கு மறந்து விடாதே என்ற தலைப்பில் கட்டுரை தந்திருக்கின்றார் K. ராஜலட்சுமி அவர்கள். இவர் களஞ்சியத்தின் மதுரை கிராமப்புற மண்டலத்தின் மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்றார். வறுமை என்பது உணவு, உடை, உறைவிடம், பாதுகாப்பான குடிநீர், கல்வி பெறும் வாய்ப்பு பெறுதல் போன்றவை இழந்த நிலையாகும். வறுமையை ஒழிப்பதற்காக 1997 தானம் அறக்கட்டளையால் ஆரம்பிக்கப்பட்டது களஞ்சிய சமூக வங்கி திட்டம். தற்பொழுது தானம் நிறுவனம் வெள்ளி விழா ஆண்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறது என தனது கட்டுரையை ஆரம்பிக்கும் அவர் வறுமையிலிருந்து லட்சக்கணக்கானோர் மீண்ட வரலாற்றை பதிவிடுகின்றார். அவர்கள் வறுமையிலிருந்து மீள தானம் அறக்கட்டளையின் களஞ்சிய நிறுவனம் எந்த வகையிலெல்லாம் உதவியாக இருந்து வருகின்றது என விளக்குகின்றார். வறுமையிலிருந்து மீண்டு வசதியாக வாழ அனைவருக்கும் விருப்பம்தான். அதற்கு திருமிகு ராஜலட்சுமி அவர்கள் சொல்லும் ஆலோசனை என்ன? இதை தெரிந்து கொள்ள இம்மாத Namadhu Mannvasam வாசியுங்க, வளமையை சேமியுங்க.